எளிய மின்சுற்று என்பது என்ன? மின்கலன் அதாவது பேட்டரி, மின் பொத்தான் சுவிட்ச், மின் விளக்கு பல்ப் இவைகள் இணைக்கப்பட்ட சுற்று தான் மின்சுற்று ஆகும். மின்னோட்டத்தை தொடர்ந்து பாயும் மூடிய பாதையின் பெயர் என்ன? மின்சுற்று. மின்னோட்டம் என்பது என்ன? மின்னோட்டம் பாயும் வீதம் தான் மின்னோட்டம். மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னூட்டத்தின் அலகு என்னன்னா கூலும். மின்னூட்டம் கூலும் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. அதன் குறியீடு சி, கேபிட்டல் சி, அதாவது கூலும் என வாசிக்கணும். எலக்ட்ரானின் மின்னூட்டத்தின் மதிப்பு இ ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் பத்தொம்போது கூலும். மின்னூட்டம் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஒன்று நேர் மின்னூட்டம், ரெண்டாவது எதிர் மின்னூட்டம். எலக்ட்ரான்கள் எதிர் மின்னூட்டமும் புரோட்டான்கள் நேர் மின்னூட்டமும் பெற்றுள்ளன. நியூட்ரான்கள் வந்து மின்சுமை இல்லை. மின்னூட்டத்தின் வேறுபாட்டின் அலகு என்னன்னா வோல்ட்டு. மின்னோட்டத்தை அளக்க பயன்படக்கூடிய கருவி எதுன்னா அம்மீட்டர். மின்னழுத்த வேறுபாட்டை அளக்க பயன்படும் கருவி எதுன்னா வோல்ட் மீட்டர். மின் விளக்கினுள் உள்ள சுருள் கம்பி எதனால் ஆனதுன்னா டங்ஸ்டன். மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய மீன் எதுன்னா விலாங்கு மீன். மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தவர் யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். தொடர் மின்சுற்று என்பது என்ன? மின் விளக்குகளை ஒன்றோடு ஒன்று தொடர்ச்சியாக ஒரே மின்கம்பி மூலம் இணைத்து உருவாக்கப்படும் மின்சுற்று தான் தொடர் மின்சுற்று என்று பெயர். இது நம்ம தெரு விளக்குகளில் இந்த தொடர் மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. அப்புறம் கல்யாணம் அல்லது விசேஷ காலங்களில் வீடுகளில் தொங்க விடக்கூடிய அந்த சீரியல் பல்பில் இதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்த பக்க மின்சுற்று என்பது என்ன? மின் விளக்குகளை தனித்தனி மின்கம்பிகள் மூலம் இணைத்து உருவாக்கப்படும் மின்சுற்று. அதாவது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டனை போட்டோம்னா ஒரு லைட்டு எரியிற மாதிரியும், அல்லது ஒவ்வொரு சுவிட்சஸ் வச்சு எரியக்கூடிய அந்த மின் விளக்குகள் பக்க மின்சுற்று. வீடுகளில் மின்சாதனங்கள் எந்த சுற்றில் இணைக்கப்பட்டுள்ளதுன்னா பக்க மின் சுற்றுல. ஒளி மின் டயோடு எல்இடி என்பது என்ன? குறைவான மின்னோட்டத்தினை பயன்படுத்தி எரியும் விளக்குகள் என்னன்னு பேருனா எல்இடின்னு பேர், ஒளி மின் டயோடுன்னு பேர். நிக்ரோம் என்பது எதன் உலோக கலவைன்னா நிக்கல் குரோமியம் சேர்ந்த கலவை நிக்ரோம். எல்இடி இல்லை இரு கால்கள் இருக்கும் அந்த கம்பிகள். எந்த மின்னோட்டம்னா சிறிய கால் வந்து எதிர் மின்னோட்டம், பெரிய கால் வந்து நேர் மின்னோட்டம். மின்னோட்டத்தை கடத்தும் திரவங்கள் எது எதுன்னா அமிலம், காரம் மற்றும் உப்புகள். இதெல்லாம் வந்து மின்னோட்டத்தை கடத்தும். மின்னோட்டத்தை கடத்தும் கரைசலின் பெயர் என்னன்னா மின்பகுளி. கரைசலினுள் வைக்கப்படும் தகடுகளில் பெயர் என்னன்னா மின்வாய்கள் என்று பெயர். பொருள்களின் மேல் தங்க முலாம் பூசுவதில் பயன்படும் விதியின் பெயர் என்னன்னா மின்னோட்டத்தின் வேதி விளைவுன்னு பேரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில்ட்டு பிடிக்கிறாங்கல்ல, அந்த கவரிங் நகை மேலையெல்லாம் தங்க முலாம் பூசுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்தின் வேதி விளைவு தான் பயன்படுது. மின்பூச்சி என்பதில் பயன்படும் தத்துவம் எதுன்னா மின்னோட்டத்தின் வேதி விளைவு. இரும்பு துருப்பிடித்தலை எவ்வாறு தடுக்கலாம்னா, இரும்பு துருப்பிடித்தலை தடுக்கணும்னா அந்த இரும்பு கம்பி மேலே துத்தநாக முலாம் பூசி அதன் மூலம் இரும்பு துருப்பிடித்தலை தடுக்கலாம். ஏன்னா இந்த துத்தநாகம் எளிதில் வந்து ஆக்சிடேஷன் ஆகும். அதனால இரும்புக்கு முன்னாடி துத்தநாகம் வந்து ஆக்சிடேஷன் ஆயிடுறதுனால இரும்பு துருப்பிடித்தலை தடுக்கலாம். அதனால தான் வீட்டில் ஜன்னல் கம்பி இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துத்தநாகம் பூச்செல்லாம் வந்து பூசுவாங்க. மின்னல் ஏற்பட காரணம் என்ன? மேகங்களில் உருவாகும் மின்னோட்டங்களால் ஏற்படுது. அனைத்து பொருட்களும் எதனால் ஆனவைனா அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளால் ஆனது. ஒரே மின்னூட்டங்கள் என்ன செய்யும்னா ஒன்றை ஒன்று விலக்கும். எதிர் எதிர் அல்லது வெவ்வேறு மின்னூட்டங்கள் என்ன செய்யும்னா ஒன்றை ஒன்று ஈர்க்கும். கண்ணாடி தண்டை பட்டு துணியில் தேய்க்கும் போது எவ்வகை மின்னூட்டம் பெறப்படுகிறதுனா நேர் மின்னோட்டம் பெறப்படுகிறது. கண்ணாடி தண்டை கம்பளி துணியில் தேய்க்கும் போது எவ்வகை மின்னூட்டம் ஏற்படுகிறதுனா எதிர் மின்னோட்டம் ஏற்படுகிறது. மின்னல் ஏற்படுத்தும் போது நடைபெறும் நிகழ்வு என்னன்னா மேகத்துல மின்னூட்டங்கள் பரிமாறப்படும். அங்க இருக்கக்கூடிய பெரிய மேகங்கள் மற்றும் சிறிய மேகங்கள் அவற்றில் இருக்கக்கூடிய சார்ஜ் ஒன்னுலேருந்து ஒன்று மாற்றம் அடைகிறது தான் மின்னல். இடிதாங்கியை கண்டறிந்தவர் யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். ஓம் விதியை கூறியவர் யாருன்னா சார்ஜ் சைமன் ஓம். ஓம் விதியோட சமன்பாடு என்னன்னா we equal to I R. மின் தடையின் அலகு என்னன்னா ஓம். தொடர் இணைப்பில் மின் தடையாக்கிகளின் சமன்பாடு என்னன்னா R equal to R one plus R two plus R three. அதாவது கொடுக்கப்பட்டுள்ள மின் தடைகளோட மதிப்புகளை கூடுதல் தான் தொடர் இணைப்போட மின்தடையாக்கியோட சமன்பாடு. பக்க இணைப்பில் மின்தடையாக்கியோட சமன்பாடுன்னா ஒன்று பை ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்று பை ஆர் டூ ப்ளஸ் ஒன்று பை ஆர் த்ரீ இது இவைகளோட கூட்டுத்தொகை ஆகும். ஜூல் வெப்ப விளைவு விதியின் சமன்பாடு என்னன்னா H equal to I square R T என்பதாகும். இங்க ஹெச்ங்கிறது வெப்பத்தையும், ஐங்கிறது மின்னோட்டத்தையும், ஆறுங்கிறது மின் தடையையும், டீங்கிறது நேரத்தை டயத்தையும் குறிக்கும். வீடுகளுக்கு பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு எவ்வளவுன்னா இரநூத்தி இருபது வோல்ட்டு. சில நாடுகளில் நூற்றி பத்து வோல்ட்டும் பயன்படுத்துகிறாங்க. மின்திறன் என்பது என்ன? மின்னாற்றல் எடுத்துக்கொள்ளப்படும் வீதம் தான் மின்திறன் எனப்படும். மின்திறனின் அலகு வாட்டு. ஒரு கிலோவாட் என்பது எவ்வளவுன்னா ஆயிரம் வாட்டு. இதுதான் ஒரு யூனிட்டுன்னு நம்ம சொல்கிறோம். முதன்மை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு எதுனா லெக்லாஞ்சி மின்கலன். முதன்மை மின்கலன் என்பது என்னன்னா மீள இயலாத வேதிவினைகள் மூலம் மின்னாற்றலை அளிக்கும் அந்த பேட்டரி தான் முதன்மை மின்கலன். துணை மின்கலன் என்பது என்னன்னா மீண்டும் மீண்டும் மின்னேற்றம், அதாவது ரீசார்ஜ் செய்ய இயலும் பேட்டரி தான் அந்த மின்கலன் தான் துணை மின்கலன். துணை மின்கலனத்திற்கு எடுத்துக்காட்டு எது என்ன? காரிய அமில சேமக்கலன்கள் துணை மின்கலனத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. மின்தடையின் அலகு ஓம். மின் ஆற்றலின் அலகு கிலோவாட் மணி. ஒரு மின் சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் மின்தடை எனப்படும். இந்த மின்தடையோட அலகு தான் ஓம். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். எல்இடி என்பதன் விரிவாக்கம் லைட் எமிட்டிங் டயோடு என்பதாகும். இந்த எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட குறைவான மின்திறனை நுகரும், அதாவது கொஞ்சோண்டு கரண்டை பயன்படுத்தும் சொல்றாங்க. மின்னோட்டத்தோட அலகு ஆம்பியர் எனப்படும். மின்னழுத்த வேறுபாடு அலகு வோல்ட். மின்தடை எண் ஓம் மீட்டர். மின் திறனின் அலகு வாட்டு. மின்னாற்றல் அலகு ஜூல். மின் கடத்து திறன் அலகு ஓம் பவர் மைனஸ் ஒன்று. மின் கடத்து எண் அலகு ஓம் மைனஸ் ஒன்று மீட்டர் மைனஸ் ஒன்று, அதாவது பவரில் ஓம் பவர் மைனஸ் ஒன்று மீட்டர் பவர் மைனஸ் ஒன்று. உலோக பரப்புடைய மின் கருவிகளில் மூன்று காப்புறைகள் பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். உங்களுக்கே தெரியும், மூன்று விதமான கலரில் அந்த மேல் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதுதான் மூன்று காப்புறை பெற்ற கம்பிகள்னு சொல்கிறாங்க. மின்னோட்டத்தினை காண பயன்படும் கருவி அம்மீட்டர். மின் அழுத்த வேறுபாடுகளை காண பயன்படும் கருவி வோல்ட் மீட்டர். மின்னோட்டத்தின் திசையை காண பயன்படும் கருவி எதுனா கால்வனோ மீட்டர். மின்தடையின் தலைகீழி தான் மின் கடத்து எண் எனப்படும். குறைந்த மின்தடை எண் கொண்ட பொருள் வந்து கடத்தி எனப்படும். அதாவது தடை குறைவாக இருந்தால் அது வந்து மின்சாரத்தை நன்கு கடத்தும். எடுத்துக்காட்டு குரோமியத்தின் மின்தடை எண் பன்னெண்டு புள்ளி ஒம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு ஓம். அடுத்து தாமிரத்தின் மின்தடை எண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு ஓம். ஸோ இப்போ அந்த பவர் பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு இது போல் ஓம் இருந்ததுன்னா சிறந்த கடத்தியாக செயல்படும். அதிக மின்தடை எண் கொண்ட பொருள் காப்பான்கள் எனப்படும். அதாவது மின்தடை எண் அதிகமாக இருந்ததுன்னா அது மின்சாரத்தை கடத்தாது. கண்ணாடியோட மின்தடை எண் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பவர் பத்துலேருந்து பத்து பவர் பதினாலு ஓம் வரைக்கும் உடையது. ரப்பர் மின்தடையோட எண் பத்து பவர் பதிமூணுலேருந்து பத்து பவர் பதினாறு ஓம் வரைக்கும் இருக்கும். ஒரு குதிரை திறன் என்பது எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட் ஆகும். மின் இழை மிக அதிக உருகுநிலை கொண்ட பொருளால் உருவாக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு டங்ஸ்டன். அதான் மின் விளக்குலாம் டங்ஸ்டனாலான உருகு அந்த இலைகளை பயன்படுத்துகிறாங்க. மின் உருகு இழை ஃபீஸ் ஒயர் பார்த்தீங்கன்னா குறைந்த உருகுநிலை கொண்டதாக இருக்கும். ஒரு வோல்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஒரு வோல்ட் ஈக்குவல் டு ஒரு ஜூல் பெர் ஒரு கூலும். அதாவது ஒரு ஜூலை ஒரு கூலாம் மதிப்பால் வகுத்தோம்னா அது கிடைக்கிறது ஒரு வோல்ட்டு எனப்படும். எல்இடி விளக்குகள் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களில் தருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேலியம் ஆர்சனைடு மற்றும் கேலியம் பாஸ்பைடுங்கிற வேதிப்பொருள்களை பயன்படுத்துறது தான் எல்இடி விளக்குகள் சிவப்பு, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு வண்ணங்களுக்கு காரணம். அடுத்தது புவி தொடுப்பு கம்பி, அதாவது எர்த் ஒயர் இணைப்பானது ஒரு பாதுகாப்பு அரணாக அமைந்து மின் கசிவினால் உண்டாகும் மின் அதிர்ச்சியை தவிர்க்கிறது. ஒருத்தவங்களுக்கு ஷாக் அடிச்சதுன்னா அந்த எர்த்து கம்பி இருந்ததுன்னா அதுல இருந்து அவங்கள பாதுகாக்குங்கிறதுனால தான் அது பயன்படுத்துகிறோம். இந்த புவி தொடு கம்பி, அதாவது எர்த் ஒயர் எப்படி இருக்குன்னா பச்சை காப்பு ஒயரை பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. வீடுகளுக்குரிய மின் சுற்றுகளில் சிவப்பு காப்புறை கொண்ட மின்கம்பி மின்னோட்ட கம்பி எனப்படும். பெரும்பாலும் சிவப்பு காப்புறையை மின்னோட்டத்துக்கு பயன்படுத்தணும். வீடுகளுக்குரிய மின் சுற்று கம்பிகளை கருப்பு காப்புறை கொண்ட கம்பி நடுநிலை கம்பி எனப்படும், நியூட்ரல் அதை பயன்படுத்துகிறாங்க. நிக்கல் மற்றும் குரோமியம் கலந்த கலவை நிக்ரோம் எனப்படும். ஒரு கிலோவாட் ஹவர் கே டபிள்யூஹெச்ங்கிறது ஆயிரம் வாட் மணி என அழைக்கப்படுகிறது. இதான் ஒரு யூனிட்டு கரண்ட்டு. அதே ஒரு ஹெச்பின்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட் என அழைக்கப்படுகிறது.